விமன் வந்து டாக்ஸிக் மென்னுக்கு வந்து அட்ராக்ட் ஆயிடுவாங்கன்னு சொல்றாரு. விமன் ஒன்றும் அவ்வளோ முட்டாள்லாம் கிடையாதுங்க.
இவங்க என் மேல பொசசிவா இருக்காங்க. ஸோ அதனால இந்த விஷயத்த இவங்க சொல்றாங்க, நான் கேட்டுக்கிறேன். அப்படிலாம் கிடையாது. பொசசிவ்னஸ்ன்ற நேம் வச்சுக்கிட்டு
ஹஸ்பண்ட் வந்துட்டு நாங்க 2 பேரும் இருக்கும்போது ஒரு மாதிரியா இருக்கிறாங்க. பட் அதுவே அவரோட ஃபேமிலி வரும்போது அங்க வேற மாதிரி ஆகுது. எங்க அப்பா அம்மா வந்தா நான் இப்படிதான் இருப்பேன், எங்க அப்பா அம்மா என்னை இப்படிதான் வளர்த்தாங்க, அப்ப எங்களை எப்படி வளர்த்தாங்க?
ரீசெண்டாக அந்த சிவகார்த்திகேயன் வந்து ஆர்த்தியை சர்ப்ரைஸ் பண்ண வீடியோ வந்து ரொம்ப வைரலாக எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? It's very nice thing, cute thing. அது பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. என் ஹஸ்பண்ட் இந்த மாதிரி என்னை சர்ப்ரைஸே பண்ணலையே.
இவங்க என்ன அதிகமா லவ் பண்றாங்க. ஸோ அந்த relationshipஅ நான் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறேன். என் கூடவே இருக்காங்க. எனக்கு இனிஷியலா அவங்க குடுத்த லவ்லாம் என் கண்ணுக்கு தெரியுது. அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம்னா, அமைதியா அத வச்சுட்டே இருக்க நெறைய பேருமே கடைசியா சஃபர் ஆயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு சூசைட் தாட்ஸ் வரைக்கும் போனவங்களும் இருக்காங்க.
அவங்க பண்ற எல்லா நெகட்டிவான விஷயத்தையும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிப்போம். அப்போ ஒரு பீரியட்ல என்ன ஆகும்னா, நம்மளும் ஹியூமன் தானே, அப்போ என்ன ஆகும்னா வலிக்க ஆரம்பிக்கும். அப்போதான் பிரச்சனை ஆரம்பிக்கும்.
இந்த டாக்ஸிக்கா அந்த relationship டிராவல் ஆகுது அப்படின்னா, இனிஷியலா நம்ம என்ன பண்ணிடுவோம், என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சுருவோம். அப்படியே நமக்கு பட்டர்ஃப்ளையா இருக்கும். நம்ம நடக்கிற மாதிரியே இருக்காது. ரொம்ப பறந்துட்டு இருக்க மாரி இருக்கும். அப்படிதான் ஸ்டார்ட் ஆகும். ஆனா, அதுக்கப்புறம் அந்த பீரியட் முடிஞ்சு வரும் தெரியுமா? நெறைய இடத்துல பார்த்தீங்கன்னா, மென் ரொம்ப சைலன்ட்டா இருப்பாங்க. சண்டை வரும்போது ஆர்கியுமென்ட் வரும். ஏன்னா மென்ன பொறுத்தவரைக்கும் எனக்கு ஆர்கியுமென்ட் வேணாம், சண்டை வேணாம். வுமன பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயம் அப்படியே கேரி பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த விஷயத்த நீங்க பண்ணவே கூடாது. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா
ரொம்ப காமனாக இருக்க டெர்மினாலஜி வந்து டாக்ஸிக் பிஹேவியர்ஸ், ரெட் ஃப்ளாகான பிஹேவியர், இவன் ரொம்ப நார்சிஸ்டிக்காக இருக்கான், இவன் ரொம்ப டாக்ஸிக்ன்றது தானே நம்ம நிறைய பார்க்குறோம். இல்லை எனக்கு வேணாம், அந்த relationship வேண்டாம், இவங்க என்னை இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே. ஸோ அந்த டாக்ஸிக்னா என்ன பிஹேவிங், அது நமக்குள்ளே இருக்குன்றதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? நார்சிஸ்டிக் பிஹேவிங்னா என்ன, எதெல்லாம் ரெட் ஃப்ளாக்ஸ் relationshipல?
ஃபர்ஸ்ட் ஒரு relationshipனா என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். Because அதுவே என்னன்னு தெரியாமயே அதுக்குள்ள போறனால தான் இவ்வளோ பிரச்சனையும் ஃபர்ஸ்ட் வருது. ஓகேவா? ஸோ இப்போ ஒரு relationshipகுள்ள நீங்க போறீங்க, உங்க பாய் ஃப்ரெண்ட் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்ற ஒருக்குள்ள போகும்போது என்னன்னா, அந்த இடத்துல நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அந்த இடத்துல கம்ஃபர்ட் ஜோன் கிரியேட் ஆகுது. அதனால தான் நீங்க அவங்கள வந்து பார்ட்னரா சூஸ் பண்றீங்க. ரெண்டாவது அட்ராக்டிவ்னஸ், நீங்க அட்ராக்ட் ஆகுறீங்க, அதனால வந்து வருது. இன்னொன்று சிமிலாரிட்டிஸ் இருக்கும் சில இடங்கள்ல, அதுவும் அட்ராக்ட் ஆகும், அங்கே போவீங்க. டிஸ்சிமிலாரிட்டிஸ், என்கிட்ட இல்லாத விஷயம் அங்கே இருக்கு, அதுக்கு நான் அட்ராக்ட் ஆகி போவேன். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்போது தான் நான் முதல்ல ஒரு பார்ட்னரை எனக்கு சூஸ் பண்றேன். ஸோ பார்ட்னர் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு கம்பேனியன் தான். உங்களுக்கு கம்பேனியனா உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இதுதான் relationshipக்கான அர்த்தம். ஆனால் இது எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இப்போ நான் கமிட் ஆயிட்டேன் அப்படின்னா, அட்வான்டேஜ் எடுத்துக்கிறது. அது எனக்கு சொந்தமாயிடுச்சு. அது என் பொருள். அத நான் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணுவேன். அத நான் டெஸ்ட்ராயும் பண்ணுவேன். அது அது கம்ப்ளீட்டா என்து. நான் சொல்றதெல்லாம் அது கேட்கணும். இந்த மென்டாலிட்டிக்குள்ள போகும்போது தான் அங்க பிரச்சனையே முதல்ல ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ரிலேஷன்ஷிப்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ரிலேஷன்ஷிப்குள்ள போறோம் அப்படின்னும்போது, அந்த இடத்துல நெறைய இடங்கள்ல நம்ம சேவ் பண்ணிக்கலாம் நம்மளையே. எங்கெல்லாம் வந்து ப்ராப்ளம் வருமோ நமக்கு அப்ப தெரிஞ்சிரும். ஓகே, இது வந்து எல்லை மீறுது அப்படின்னும்போது நம்ம அந்த இடத்த ஒண்ணு பேசி சார்ட் அவுட் பண்ணலாம். இல்ல அந்த இடத்துல கிவ் அப் பண்ணணும். இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்குள்ள போறதுக்கான ஏர்லி சைன்ஸ் நான் சொல்றது எல்லாமே. இதெல்லாம் கடந்து வரும்போது தான் இப்போ என்ன ஆகும்னா, அந்த வயசுல அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்ல அதெல்லாம் நமக்கு வந்து ஜாலியா இருக்கும். இது நமக்காக பண்றாங்க இவங்க, நமக்காக இது நடக்குது. எனக்காக எவ்வளவோ விஷயம் சொல்லி தரா, பண்றா, டைம் ஸ்பெண்ட் பண்றா. அந்த அந்த தாட், அந்த பட்டர்ஃப்ளைஸ் பறக்கிற ஒரு வயசா இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ நமக்கு அந்த இன்டலெக்சுவல் கெப்பாசிட்டி நமக்கு இருக்கும்.
பட்டர்ஃப்ளைஸ்.
அது அங்க வேலை செய்யாது. அந்த எமோஷன்ஸ் மட்டுமே அந்த இடத்துல ப்ளே பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அவங்க பண்ற எல்லா நெகட்டிவான விஷயத்தையும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிப்போம். அப்போ ஒரு பீரியட்ல என்ன ஆகும்னா, நம்மளும் ஹியூமன் தானே. அப்போ என்ன ஆகும்னா வலிக்க ஆரம்பிக்கும். அப்போ எவ்வளோ நாள் தான் வலிக்கிற மாரி நடிக்கிறதுங்கிற ஒரு பாயிண்ட்டுக்குள்ள போகும்போது, அப்போதான் பிரச்சனை ஆரம்பிக்கும். இவ்ளோ நாள் பண்ண, நான் இதானே பண்ணேன். நீ எதுவும் சொல்லலல்ல. அப்போ பார்ட்னர் நம்மள கேட்பாங்க. இப்ப மட்டும் நீ ஏன் வந்து என்ன குறை சொல்ற? ஏன்னா அவங்களுக்கு புரியல அவங்க பண்ணது தப்புன்னு. அத நீங்க அந்த இடத்துல சொல்லல. இந்த relationship இஷ்யூஸ் இங்க வந்து இப்படிதான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த Toxic relationship அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்குள்ள போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா, சரி இப்போ சின்ன விஷயத்துக்கே டாக்ஸிக்னு சொல்லிடுறாங்க. ஓகேயா? சரி, அகைன் அதே தான் சோஷியல் மீடியால ஸ்க்ரால் பண்ணிட்டே வராங்க. யாரோ ஒருத்தர் புக்கை படிச்சுட்டோ இல்லை பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸையோ இன்ஃப்ளூயன்சர்னு உட்காந்து பேசுகிறாங்க. நானே ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோவை பார்த்தேன். அவர் என்ன சொல்றாருன்னா, விமன் வந்து டாக்ஸிக் மென்னுக்கு வந்து அட்ராக்ட் ஆயிடுவாங்கன்னு சொல்றாரு. அப்படிலாம் கிடையாதுங்க. விமன் ஒன்றும் அவ்வளோ முட்டாள்லாம் கிடையாதுங்க. டாக்ஸிக்காக இருக்காங்கன்னு தெரிஞ்சு யாராவது போய் விழுவாங்களா?
இல்ல இல்ல, என்ன முட்டாள்னா படத்துல காட்டுற ஹீரோயின்ஸ் தான் முட்டாள். ஆக்சுவலி அங்கேருந்து தான் இந்த சைக்காலஜி சொல்றாங்க.
நீங்க பாத்தீங்கன்னா அர்ஜுன் ரெட்டி 3-4 லாங்குவேஜ்லயும் பயங்கர ஃபேமஸ். யோசிச்சு பாருங்க, அர்ஜுன் ரெட்டி மாதிரி ஒருத்தனோட வீட்டில் உட்காந்துருக்க முடியுமா ஒரு நாளைக்கு?
அனிமல் மாதிரி ஒருத்தர் கூட இருந்திருக்க முடியுமா?
அனிமல் கூட இருக்க முடியுமா? ஸோ இதெல்லாம் ரொம்ப நார்மல்னு படத்துல காட்டினா விமன் அப்படிதான் போல இருக்கு, அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்குவாங்க போல இருக்கு. That's why I say social media plays a very important role, media plays a very important role. நம்மளோட வாழ்க்கை முறையை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்குமே, ஓ இப்படி பண்றது நார்மல் தான் போல, அர்ஜுன் ரெட்டி மாதிரி அவன் எவ்வளோ கோவத்தை வெளிப்படுத்தினாலும் அதை நான் தாங்கிக்கணும், அப்பதான் நான் ஒரு நல்ல பொண்ணு, அப்பதான் நான் வந்து ஒரு எல்லாராலையும் போற்றப்படக்கூடிய ஒரு பொண்ணு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் எனக்கு வரதுக்கு காரணமே அந்த மீடியா தான்.
Not all women are like that.
இன்னொரு டேர்ம் கூட இருக்கு.
அதையும் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணி தான் ஆகணும். சி, எல்லா விமனுமே அந்த ஃபேண்டசிக்குள்ளே போவாங்களான்னா அப்படி இல்லை. பட் ஸ்டில் எங்கே பிரச்சனை வருது, அந்த டாக்ஸிக் அப்படிங்கிறத எப்படி நம்ம போகிறோம் அப்படின்னா, ஒன்றுமே இல்லை. டாக்ஸிக் பர்சன்ஸ் எல்லாருமே வந்து எல்லா நேரத்துலையும் டாக்ஸிசிட்டியை காட்டிகிட்டே இருக்க மாட்டாங்க. They will be giving you love bombing.
எடுத்த உடனே அப்படியே அன்ப கொட்டி தீர்த்து, நீ தான் உலகம், உன்னை விட்டா எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லா விதத்துலயும் கூட நிப்பாங்க. அப்போ ஒரு விமனா ஒரு மென் கிட்ட அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றது அதான். ஜென்ரலா விமன் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்னா, லவ், கேர், அஃபெக்ஷன், வார்ம்த், என் கூட எப்பயுமே என் கஷ்டத்துல கூட இருக்கணுங்கிறது ஒரு எல்லா விமனுக்கும் ஒரு ஓரமா இருக்கிற ஆசை தான். லைஃப் பார்ட்னர் எப்படி இருக்கணும். அது அதிகமா கிடைக்கும் போது அவங்க அதுக்குள்ள விழுறாங்க. ஓகேயா? அப்போ விழுந்த உடனே என்ன ஆகுதுன்னா, அகெயின் அதே மாதிரி தான் அந்த இன்டெலெக்சுவல் கெப்பாசிட்டி அங்கே வேலை செய்யாது. ஜாலியாக வந்து அந்த இமோஷன்ஸ் கூட என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. லேட்டர் ஆன் அதெல்லாம் வந்து ஸ்டாப் ஆயிட்டு அங்கே தான் இப்போ என்ன ஆகும்னா, அந்த டாக்ஸிக்காக இருக்கிற பார்ட்னர், அது மென்னாவும் இருக்கலாம் விமனாவும் இருக்கலாம். இந்த இடத்துல நம்ம மென் மட்டுமே டாக்ஸிக்னு நம்ம சொல்லவே முடியாது. Because விமனுமே அந்த டாக்ஸிக்கான ட்ரைட்ஸ் எல்லாம் கொட்ட தான் செய்வாங்க.
கீதா மாதிரி ஆட்களும் இருக்கதான் செய்றாங்க.
எக்ஸாக்ட்லி, அதுவும் இருக்க தான் செய்கிறாங்க. அதையும் நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். Because நிறையா மென் கிளைண்ட்ஸுமே வந்து என்னோட பார்ட்னர் எப்படி இருக்காங்க, என் ஒய்ஃப் இப்படி பண்ணுறாங்க, என்னால் சுத்தமாக முடியல, என்னால் வந்து ஃப்ரீயாக ஒர்க்கு கூட பண்ண முடியல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய ரீசெண்டாக வருது. மென் தான் நிறைய கவுன்சிலிங் செஷன்ஸ் இப்போ ரீசெண்டாக வராங்க. ஓகேயா?
இப்போ அவங்க சொன்ன மாதிரி தான், இப்போ அவங்க டாக்ஸிசிட்டி அதை பற்றிலாம் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம எல்லாருக்கும் தெரிய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா, டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்னா என்ன? டாக்ஸிக் அப்படின்ற வேர்டு ரிலேஷன்ஷிப்குள்ள வரும்போது அது எப்படி இருக்கும்? நீங்களா ஒரு இடத்துல இருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்னா, எல்லாருமே பண்ற ஒரு விஷயம், இவங்க என் மேல பொசசிவா இருக்காங்க, ஸோ அதனால இந்த விஷயத்த இவங்க சொல்றாங்க நான் கேட்டுக்கிறேன், அப்படிலாம் கிடையாது. பொசசிவ்னஸ்ன்ற நேம் வச்சுக்கிட்டு நீ இதை பண்ணக்கூடாது, நீ அங்கே போகக்கூடாது, இவங்க கிட்ட பேசக்கூடாது, இந்த டைம் வரைக்கும் தான் ஆன்லைன்ல இருக்கணும், நீ ஃபோன் இந்த நேரத்தில் வெயிட்டிங் கால் போகக்கூடாது, யார்கிட்ட பேசிட்டு இருக்க, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் லைனாக வரும். இப்போ ரீசெண்ட் டேஸ்ல பார்க்கும்போது அது அப்சசிவ் லவ் டிசார்டர்ன்றதே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா முதல் ஸ்பேஸ் நம்ம தான் இங்கே கொடுத்து வச்சிருக்கோம். இனிஷியலாக நம்ம என்ன பண்ணிடுவோம், என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஃபர்ஸ்ட் ஹனிமூன் பீரியட், அது ரொம்ப ஃபேண்டசியாக இருக்கும். நமக்கு சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு மூவி பார்க்குற மாதிரி அப்படியே நமக்கு பட்டர்ஃப்ளையாக இருக்கும், நம்ம நடக்கிற மாதிரியே இருக்காது, ரொம்ப பறந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும், இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்தா ஏஞ்சல்ஸ் இருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த பீரியட் முடிஞ்சு வரும் தெரியுமா, அப்போதான் ரெண்டு பேரோட ரியல் டிஸ்பிளேவே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அவங்க அவங்கள ஷோகேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுற ஒரு பீரியடாக வர ஆரம்பிக்கும். பார்ட்னரோட மென்டல் ஹெல்த்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ நான் போயிட்டு அவங்க கஷ்டப்படுவாங்க, அவங்க சஃபர். முதல்ல உங்க மென்டல் ஹெல்த்துக்கு உங்களுக்கு நீங்க சப்போர்ட்டிவா நிற்கும் போது மட்டும்தான் இன்னொருத்தர் உங்களை பத்தி நீங்க பாக்குறதுக்கு நீங்க செகண்டரி சாய்ஸா போங்க. ஃபர்ஸ்ட் நம்மளோட மென்டல் ஹெல்த்தே இங்க எப்படி இருக்குன்னு தெரியல, ரிலேஷன்ஷிப்ல நம்ம எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு நம்ம பார்க்காம இன்னொருத்தர் இன்னொருத்தர் இந்த பார்ட்னருக்கு அப்படின்னு யோசிக்கிறோம். இது நாளாக நாளாக சப்ரேஷனுக்குள்ள போக ஆரம்பிக்குது. இது அவங்களுக்கு அவங்களே மென்டல் ஹெல்த் டிசார்டரா இவங்க டிராவல் பண்ண ஹெல்ப் பண்ற ஒரு பயங்கரமான ஒரு நெகட்டிவ் காம்பனண்டா போயிட்டு இருக்கு.
இப்போ அவங்க சொன்னது தான் அந்த அக்செப்டன்ஸ். அந்த அக்செப்டன்ஸ் இல்லாததுனால தான் நிறைய relationship வந்து ஸ்பாயில் ஆகுது. ஈவன் இந்த இறுகப்பற்று மூவில கூட ரொம்ப நிறைய இதை தான் பேசியிருப்பாங்க. ஆனால் அங்கே ஃபைனலாக வந்துட்டு அந்த ஒரு பார்ட்டில் வந்து பார்த்தா அந்த ஒய்ஃப் வந்து she has to reduce the weight. அவங்களோட ஐடென்டிட்டி அங்கே போயிடுது. அவங்களுக்கு சாப்பிட்றது பிடிக்கும், அவங்க சாப்பிட்றாங்க, அவங்களோட பாடி வந்து அப்படி தான் இருக்குது. பட் அவங்க மாறினதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அப்படிதானே காமிக்கிறாங்க.
சரியா வர மாதிரி காட்டியிருப்பாங்க.
ஸோ வந்து இந்த இடத்துல இப்ப என்ன ஆகுதுன்னா வந்து அந்த பையன் ஃபேமிலிக்கு இப்போ உங்க சொன்னாங்கல்ல, எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த பொண்ணு வந்து அந்த ஃபேமிலிக்கு வராங்கன்ற போது அந்த இடத்துல அந்த பொண்ணு தான் மாறணும், ஹஸ்பண்ட் வந்து மாறவே மாட்டாங்க. அண்ட் நிறைய பேரும் சொல்லுவாங்க இது மாதிரி, நாங்கள் அந்த relationship நாங்கள் லவ் பண்ணிட்டு இருந்தபோது எங்களுக்குள்ள இந்த பிரச்சனைலாம் இல்லவே இல்லை, but when it comes to a family, ஏன்னா அந்த இடத்துல வந்துட்டு இப்போ கிளைண்ட் சொல்கிற ஒரு விஷயம் பார்க்கலாம். அதாவது ஹஸ்பண்ட் வந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கும்போது ஒரு மாதிரியாக இருக்கிறாங்க, பட் அதுவே அவரோட family mother in law father in law வரும்போது அங்கே வேற மாதிரி ஆகுது. இப்போ வந்து யூஸ்வலாக வந்துட்டு நான் ஒர்க் முடிச்சுட்டு வரும்போது அங்கே காஃபி போட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. இதுவே வந்துட்டு அவங்க ஃபேமிலி வந்துட்டா அது மாற மாட்டேங்குது. எங்கள் அப்பா அம்மா வந்துட்டா ஒரு மாதிரி, எதுக்காக இதை வந்து மாறிட்டே இருக்கணும்? அப்போ அவங்களோட அந்த அக்செப்டன்ஸ் எங்கே போச்சு, அவங்களோட ஐடென்டிட்டி வந்து அந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு? இது எல்லாமே ஸ்டார்டிங்லேயே கம்யூனிகேட் பண்ணாமல் நம்ம விடுறது எல்லாமே இந்த இடத்துல நடக்குதுல்ல. அண்ட் அகெயின் அந்த ஈகோவும் இங்கே தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எங்கள் அப்பா அம்மா வந்தால் நான் இப்படி தான் இருப்பேன், எங்கள் அப்பா அம்மா என்னை இப்படி தான் வளர்த்தாங்க, அப்போ எங்களை எப்படி வளர்த்தாங்க, அந்த கொஸ்டின் வருதுல்ல.
அது அப்படி காமிச்சிக்க விருப்பப்படுறாங்க. ஏன்னா நான் அதிகாரத்தன்மையோட வீட்ல இருக்கேன்.
அதுக்கு காரணமும் சொசைட்டல் ப்ரெஷர் தானே. கல்யாணம் ஆகி போகும்போது ஒரு பொண்ணுக்கிட்ட என்ன சொல்கிறாங்க, என்ன ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதையே எந்த அளவுக்கு டாக்ஸிக்கான ஒரு விஷயம் இல்லை ஒரு பேரண்ட்ஸ் சொல்கிறது. இப்போ இதே மாதிரி அந்த பையன் கிட்ட என்ன சொல்கிறாங்களா கல்யாணம் ஆன உடனே?
நல்லா இருக்கும்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழுப்பா, பொண்டாட்டி அனுசரிச்சு வாழ்ப்பா அப்படிலாம் சொன்னா நல்லா இருக்கும்.
அப்படி சொல்ல மாட்டாங்க. இப்படிதான் சொல்லி அனுப்புவாங்க. ஒரு பொண்ணு போகும்போதுமா யார் like mother in law, father in law, உனக்கு சிஸ்டர் இன் லா, பிரதர் இன் லா யார் இருந்தாலும் இதை நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுமா, நீ இப்படிதான் இருக்கணும் அப்படின்றத நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து, நம்ம அம்மா கிட்ட இருந்து கத்துக்கிட்டது மட்டும் இல்லாம, ஏன்னா அவங்களே அந்த மாதிரி ஒரு ஸ்டைல்குள்ள இருந்திருப்பாங்க. திரும்பி நமக்கும் இன்சிஸ்ட் பண்ணி அனுப்புவாங்க, நீ அங்க போயிட்டு அப்படிதான் இருக்கணும், ரொம்ப கோவப்படக்கூடாதுமா, ரொம்ப ஜாஸ்தி பேசக்கூடாது, அமைதியா இருக்கணும், என்ன சொன்னாலும் நீ அமைதியா பேசிக்கணுமா, கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கோ. இதெல்லாம் கேட்கும்போது எப்படி அப்ப எங்களுக்கு எங்க போச்சு அந்த அந்த இந்த விஷயத்த அப்படியே அந்த பையன் கிட்ட சொல்லுங்க கொஞ்சம்.
இதில் வந்து இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மென் வந்து they're okay, they're fine. என் பொண்டாட்டி வந்து கோவப்பட்டாலும் பரவாயில்ல, அவள் பர்சனாலிட்டி ஓகே. பட் அகேன் என் அப்பா அம்மா முன்னாடி அதை பண்ணாத, ஏன் முன்னாடி நீ பண்ணிக்க, ஏன்னா நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு லைஃப் இருக்கும்போது அது okay. So again the society plays a role in a marriage relationship of two people. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் லவ் மேரேஜாக இருந்தாலும் ஒரு பையனும் பொண்ணு மட்டும் லவ் பண்ணக்கூடாது, இந்த ரெண்டு ஃபேமிலியும் லவ் பண்ணணும், அப்போ தான் ஒரு கல்யாணம் நடக்கும் இல்லையா?
ஆமா.
That's how the actual this thing is.
ஆமா. correct.
So என்னதான் love marriage, arrange marriage, whatever it is, according to the society நம்ம ஃபங்க்ஷன் பண்ணாமல் நம்ம கல்யாணத்துக்கு நம்ம relationship பை காப்பாற்றுறதுக்கு நமக்கு எது தேவையோ அதை நம்ம பண்ணோம்னா போதும். அண்ட் இதில் எக்ஸ்பெக்டேஷன்ஸும் ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் அதிகமாக இருக்கிறதுனால கூட இந்த டாக்ஸிசிட்டியோட லெவல் வந்து அதிகமாகுது. இப்போ ரீசெண்டாக அந்த சிவகார்த்திகேயன் வந்து ஆர்த்தியை சர்ப்ரைஸ் பண்ண வீடியோ வந்து ரொம்ப வைரலாக எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? It's very nice thing, cute thing, அது பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. என் ஹஸ்பண்ட் இந்த மாதிரி என்னைய சர்ப்ரைஸே பண்ணலையே, இல்லை அதை வந்து மீமாவும் போட்டு பின்னாடி வந்து ஏன்டா சுரண்டி பயம்படுத்துற பிசாசு மாதிரி அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மீம்லாம் போட்டு, which is a very natural thing.
ஆமா, நிஜமா.
நான் வீட்டில் சமைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு என் ஹஸ்பண்ட் வந்து பண்ணால் நான் அப்படி தான் பயப்படுவேன்.
ஆமா.
ஏன்னா நான் அதை எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் என் ஹஸ்பண்ட் டெய்லி வருவார், இந்த டைமுக்கு வருவார் அப்படின்னு. டெய்லி வர ஒருத்தரோட வண்டி சத்தம் கேட்டாலே நம்ம அலாரம் ஆயிடுவோம். ஒரு கேட் திறக்க நிறைய இடத்துல ஆமா, வந்துட்டானா அப்படி ஃபீல் பண்றவங்க இருக்காங்க. கேட்டை சில பேர் தான் தான் போய் கேட்டை திறந்து விடணுங்கிற சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த சர்ப்ரைஸ் என் ஹஸ்பண்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு நினைக்கிறது அது நார்மலான விஷயம் கிடையாது. அண்ட் சர்ப்ரைசஸ் ஆர் அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு தேவை, நல்லது. பட் ஆனால் அது எந்த ஒரு அளவு எனக்கு இருக்கணுங்கிறதும் இருக்கும். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, நான் சிவகார்த்திகேயனோட ஒய்ஃபோட என்னை கம்பேர் பண்ணிக்கிறேன். அவங்களோட லைஃப் ஸ்டைல் வேறு, அவங்களோட ஒர்க் ஸ்டைல் வேறு. ஸோ 40-50 டேஸ் ஒரு வேற ஒரு ஊரில் ஷூட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய ஹஸ்பண்ட் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கும், தினம் வீட்டிலே இருக்க ஒரு ஆள் சும்மாவே வந்து கதவை தட்டி சர்ப்ரைஸ் அப்படின்னு சொன்னான்னா யாருக்குமே அது அக்செப்டபுளாக இருக்காது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ரிலேட் பண்ணிக்காம என் ஒய்ஃபுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் நான் சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு அதுக்கான அக்கேஷன் வரும், அதுக்கான சுச்சுவேஷன் வரும். சி, எல்லா நாளும் கொடுத்துக்கிட்டே இருந்தால் அதுக்கு பேர் சர்ப்ரைஸ் இல்லை. ஓகே, என்னைக்கோ ஒரு நாள் அந்த சர்ப்ரைஸ் எனக்கு கிடைக்குதுன்னா I should be happy with it. So அதை தாண்டி இவங்க இது வாங்கி கொடுத்தாங்க ஒய்ஃபுக்கு, ஆனால் நீ வாங்கி தரல, நான் இவன் ஒய்ஃப் இதை பண்ணா நீ இதை பண்ணலை. ஸோ இந்த மாதிரியான கம்பேரிசனுக்குள்ளே போகாமையே இருக்கலாம். அண்ட் அகெயின் ரிலேஷன்ஷிப்னு வரும்போது இந்த ஒரு யங் அடல்ட்ஸ்ன்னு சொல்லலாம். இவனோட பாய் ஃப்ரெண்டு பார்க்கும்போது என் பாய் ஃப்ரெண்ட் கம்மி தான் டாக்ஸிசிட்டி, பரவாயில்ல. இவன் பாய் ஃப்ரெண்ட் வந்து ரொம்ப ப்ராப்ளமேட்டிக், கையை அறுத்துக்கிறான், கால் அறுத்துக்கிறான். அண்ட் ஆல்சோ ரொம்ப முக்கியமாக நான் சொல்ல வேண்டிய விஷயம், கையை அறுத்துட்டு நான் சொல்கிறாங்கன்னா அவங்க உங்க மேலே பொசசிவாக இல்லை, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அவங்களால அவங்க எமோஷன்ஸை ஹேண்டில் பண்ண முடியாமல் அந்த கையை அறுக்கிறாங்க. அது லவ். அவன் கையை அறுத்துக்குனதுனால அவன் என் மேலே எவ்வளோ லவ் வச்சிருக்கான்லாம் நம்ம நினைக்கக்கூடாது ஃபர்ஸ்ட். அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஸோ அவன் பாய் ஃப்ரெண்ட் அளவுக்கு இல்லை, ஆனால் கொஞ்சம் தான் டாக்ஸிக்காக இருக்கான், அதனால நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இவனையும் விட்டுட்டா இதை விட பெட்டராக வேறு எதுவுமே கிடைக்காம போயிட்டேன்னா நான் என்ன பண்ணுறது? ஸோ அதுக்காக நான் என்னைய அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு என்னை ஸ்குவீஸ் பண்ணிக்கிட்டுலாம் இருக்கவே வேண்டாம். நான் நானாக இருக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக ஒரு relationship இருந்துச்சுன்னா அதுவே போதுமானதாக இருக்கும்.
ஆக்சுவலி இந்த பாயிண்ட் இவங்க சொல்றது வந்து இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனா இப்போ ஒரு ஜெனரல் பப்ளிக்கா இத பார்க்கும்போது அது எப்படி இருக்கும்னா, நான் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன். நான் ஏன் அட்ஜஸ்ட் பண்ணணும்? ஆக்சுவலி ப்ராப்ளம் இங்கிருந்தும் டெவலப் ஆகுது. நான் வந்து கம்பேர் பண்றேன்னா, அந்த மாதிரி அவங்க எப்படி யோசிப்பாங்கன்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு அட்ஜஸ்ட்மென்ட் அப்படிங்கிற டாபிக் நீங்களும் பேசுனீங்க, இவங்களும் பேசுனாங்க. இப்போ இது எப்படி ப்ரொஜெக்ட் ஆகும்னா, அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சுப்பாங்க அவங்க. ஓகேயா?
நாங்க 4 பேருமே அட்ஜஸ்ட் பண்ண மாட்டோம், உங்களையும் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்றோம்னு நினைச்சுப்பாங்க.
கரெக்ட். ஆனா இப்போ விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள போறீங்க அப்படின்னா அட்ஜஸ்ட்மென்ட் வேணும். கண்டிப்பா வேணும். அது விமென் கிட்ட இருந்து மட்டும் போகணும்னு நான் சொல்லல. 2 பேர் கிட்ட இருந்துமே தேவை. Men, women both of you have to adjust in a relationship. ஆனா அந்த அட்ஜஸ்ட்மென்ட் எவ்வளோ தூரத்துக்கு போகுது, உங்களால அதை எவ்வளோ தூரத்துக்கு வச்சுக்க முடியுங்கிறது தான் விஷயம். ஸோ அது அட்ஜஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கலாம், இல்லை அக்செப்டன்ஸாகவும் இருக்கலாம். நாங்கள் சொன்ன எல்லா வார்த்தைகளுமே பண்ணி தான் ஆகணும் ஒரு ரிலேஷன்ஷிப்ல. எஃபோர்ட் போடாம எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது.
relationship ஹெல்தியரா எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னா ஒரு குட்டியா ஒரு நாலே விஷயம் தான். ஃபர்ஸ்ட் விஷயம், உங்க ரெண்டு பேருக்கான ஒரு டைம் ஸ்பேஸ். முக்கியமான விஷயம்னா கம்யூனிகேஷனுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, வெளியில இருக்கீங்க, எல்லாம் ஃபைன். அந்த எண்ட் ஆஃப் the டே வரும்போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒரு 15 minutes to 20 minutes என்ன பண்ணிட்டு இருந்தோம், காலையிலேருந்து என்ன போச்சு, நீங்கள் என்ன பண்ணீங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா, உங்களுக்கு ஓகேவா, எல்லாமே ஒர்க்கு நீங்கள் ஹாப்பியாக போச்சா, இல்லை ஏதாவது ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இப்படின்ற ஒரு விஷயத்த முதல்ல எடுத்துகிட்டு வரணும். ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் டெவலப் ஆகிறதுக்கு இந்த ரொம்ப முக்கியம்.
ரெண்டாவது விஷயம், குட்டி குட்டி அப்ரிசியேஷன்ஸ் கொடுக்கணும். உங்களுக்காக உங்க ஒய்ஃப் குக் பண்ணி கொடுத்துருப்பாங்க, இல்லை உங்க ஹஸ்பண்ட் உங்களுக்கான விஷயம் ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. ஆ ஓகே, ஆ சாப்பிட்டேன், நல்லா இருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், நான் ஒர்க் பிஸியாக போயிட்டேன், ஸோ எனக்கு டைம் ஆயிடுச்சு, அந்த ஒரு குட்டி டைம் தான், ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்கம்மா, தேங்க்யூம்மா. அதை தாண்டி இல்லைன்னா உங்களோட லவ் லாங்குவேஜ், லவ் சைனில் ஒரு ஹக் கொடுக்குறதோ, இல்லை உங்கள் ஒய்ஃப் ஒரு கிஸ் பண்ணிட்டு போகிறதோ, லவ் you சொல்கிறதோ, இந்த மாதிரி விஷயம் பண்ணும்போது அவங்களுக்கு இன்னும் ஹாப்பியராக இருக்கும். relationship ல நமக்கு குட்டி குட்டியாக வர ஒரு கான்ஃப்ளிக்ட் டெவலப் ஆகுற இடத்துலலாம் என்ன பண்ணிக்கலாம்னா இந்த விஷயம் நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கும். மூணாவது விஷயம், சர்ப்ரைசிங். எப்போ பார்த்தாலும் அதிகமாக கொடுத்தாலும் பிரச்சனை, கொடுக்காம இருந்தாலும் பிரச்சனை. எந்த இடத்துல கொடுக்கணுமோ அந்த இடத்துல கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சர்ப்ரைஸ் பண்ணுறோன்ட்டு டெய்லி அவங்களுக்கு சர்ப்ரைஸ், அவங்களுக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்ன இதுதானே, நீங்கள் எல்லா நேரத்துலையும் ஞாயிறு மதியம்னு பாட்டு போட்டு கிச்சன் ரூம்ல சமைக்க முடியாது. எந்த இடத்துல நம்ம சர்ப்ரைஸ் பண்ணோம், அவங்களுக்கு க்யூட்டான சர்ப்ரைஸ், இப்போ வீக்கெண்ட்ஸில் இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸ் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுல ஒருத்தர்கிட்ட மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ரெண்டு பேருமே ஈக்குவலாக உங்களுக்கு ஒருத்தவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஏன்னா இங்கே தான் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வர்சஸ் ரியாலிட்டின்னு ஒரு விஷயம் போகுது. இன்னொருத்தர் கூட கம்பேர் பண்ண ஆரம்பிக்கிறோம், நம்ம இதில் எஸ்கேபிசம் வருது. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா மென் ரொம்ப சைலண்டாக இருப்பாங்க. சண்டை வரும்போது ஆர்குமெண்ட் வரும். ஏன்னா மென்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆர்குமெண்ட் வேணாம், சண்டை வேணாம். அடுத்து இது இந்த சண்டையில் உமனை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் அப்படியே கேரி பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த நாள் நைட்டு சண்டை முடிஞ்சோம், நாளைக்கு காலையில வரும், மென் வருவாங்க, சாப்பிட்டியம்மா, என்ன பண்ணிட்டு இருக்கு. ஆனா உமனுக்கு, ஆமா உமனுக்கு அந்த விஷயம் இருக்கும். ஆனா மென்னை பொறுத்த வரைக்கும் நேத்து நடந்த விஷயம், ஆனா உமனுக்கு இன்னும் சால்வ் ஆகல. இந்த விஷயத்த நம்ம பண்ணவே கூடாது. முதல்ல நான் அன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு பேசி சால்வ் பண்ணிடுங்க. இது நீங்க நெக்ஸ்ட் டேக்கு டிராவல் ஆகுது, இன்னும் 2 டேஸ்க்கு டிராவல் ஆகுதுன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், உங்க relationship ல ஒரு கேப் நீங்க கொடுத்துட்டே இருக்கீங்க. நாலாவதான விஷயம், உங்களுக்கான ஸ்பேஸை யாருக்கும் கொடுக்காதீங்க. உங்க ரெண்டு பேரோட ஸ்பேஸ் அப்படின்னா அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ், ரொம்ப நீங்க வந்து பயங்கரமா செலவு பண்ணிலாம் போக வேணாம். ஒரு பீச் போகிறதுலேருந்து, ஒரு கோவில் போகிறது, சர்ச்சுக்கு போகிறதுலேருந்து ரெண்டு பேரும் சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரு 1 hour இல்லை ஒரு 5 hours வீக்கெண்டில், இல்லை எனக்கு அந்த அளவுக்கு டைம்னா மந்த்லி ஒரு டே, இந்த டே ரெண்டு பேரும் போகிறோம், ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறோம், நமக்கான ஒரு குவாலிட்டி டைமை ஸ்பெண்ட் பண்ணலாம், நமக்காக பேசலாம், நம்ம ரெண்டு பேரை மத்தி மட்டும், கிட்ஸ் இல்லாமல் ஃபேமிலி இல்லாமல் நம்ம ரெண்டு பேரோட லவ் பற்றி. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் வந்ததுக்கு அப்புறமா எங்களுக்கான ஸ்பேஸ் இல்லை, எங்களுக்கான டைம் இல்லை, எங்கள் லவ் குறைஞ்சிருச்சு, என் ஹஸ்பண்டுக்கு என் மேலே லவ் போயிடுச்சு, என் ஒய்ஃப்க்கு என் மேலே லவ் போயிடுச்சு. அந்த ஒரு விஷயத்துக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அந்த லவ்வை எப்பவுமே என்ஹான்ஸ் பண்ணிட்டே இருக்கு. எப்படி பண்ணலாம்? நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டியான விஷயங்கள் பண்ணுறதுலேருந்து, சர்ப்ரைசிங்லேருந்து, நீங்கள் வெளியில் போகிற விஷயங்கள்லேருந்து, அவங்களுக்கு சின்ன டெக்ஸ்ட் தான். நீங்கள் ஒரு நாளில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டே இருக்கீங்க, அவங்க கிட்ட என்னப்பா பத்திரமா இருக்கியா, take care, have something on time, அந்த ஒரு சின்ன டெக்ஸ்ட் அவங்களுக்கு பார்க்கும்போது ஒரு குட்டி ஒரு ஸ்பார்க் கொடுக்கும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும்போது relationship பை ஹெல்த்தியாக எடுத்துகிட்டு போகலாம். இன்னொருத்தரை அலோவ் பண்ணாமல் நம்ம ரெண்டு பேர் மட்டுமே எடுத்துகிட்டு போகிறதா இருக்கும்.
ஏன்னா அந்த மொபைல் ஃபோனுக்கு இப்படி பேசிட்டே இப்படி ஸ்க்ரால் பண்ணிட்டே
ஆஃப்கோர்ஸ், ஆமா.
அதெல்லாம் இது என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அவங்க நான் கோவத்துல இருக்கேன், அதனால நான் வேற ஒரு விஷயத்துல நான் வந்து நான் என்ன நான் டைவர்ட் பண்ணிட்டு என் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண, அது இன்னும் கோவம் வரும் இன்னொருத்தவங்களுக்கு. அப்போ எனக்கு நீ லிசன் ஒழுங்கா எனக்கு அட்டென்ஷன் கொடுக்கலையா, நீ எனக்கு ஒழுங்கா லிசன் பண்ணவே இல்லையா. அதனால பேசணும். ஆர்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் கையை பிடிச்சிட்டு ஆர்கியூ பண்ணுங்க. பயங்கரமான கோவமா அவங்க கையை பிடிச்சிட்டு என்னதாம்மா பிரச்சனை, இல்லை என்னதான்ப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்னாலே நிறைய ஆர்குமெண்ட் குறைய ஆரம்பிக்கும்.
எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வரைக்கும் கொண்டு போய் விட்டுறது. அந்த அஃபேரையும் நார்மலைஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இது வந்து சாஃப்டான சீட்டிங், இது வந்து ஹார்ட் சீட்டிங், ஓப்பன் relationship பில் இருக்கேன் அந்த மாதிரி அளவுக்கு இப்போ கல்யாணம் போயிடுச்சு.
எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேருங்கிறது உண்மையாவே இன்க்ரீஸ் ஆயிருக்க தான் செய்யுது. அந்த காலத்துல இல்லையா அப்படின்னா, அந்த காலத்துல கண்டிப்பா இருந்துச்சு. இப்போ வந்து அத வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படின்றாங்க. இதுக்கு இப்போ மெயினான ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா,
ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படின்ற விஷயமே நம்மளோட கவர்மெண்ட்ல லீகலைஸ் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனோம்னா இது தப்பு, இது இன்னொருத்தர் எப்படி இருக்கலாம் அப்படின்னு பேசினாங்க. ஆனா இப்போ இது எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா,